வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஹெச் ராஜா அவர்கள் எல்லாத்தையும் கைப்பற்றிட்டார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து லட்சம் பேரை உறுப்பினராக்கிறது, ஒரு கோடி பேர் அடுத்த ரெண்டு மாதத்தில் உறுப்பினராக்கிறதுன்னு இலக்கெல்லாம் வச்சு இந்த உறுப்பினர் அதையும் ஆரம்பிச்சிட்டாப்புல. பார்த்தோம்னா மேடையில் தமிழிசை மட்டும்தான் கொஞ்சம் தெரிஞ்ச மூஞ்சா இருக்காங்க. மீதியெல்லாம் பார்த்தா டாக்டர் ஹெச் வி ஹண்டே, பொன்னுசாமி முன்னாள் அமைச்சர், இப்படின்லாம் பல பேரை கூப்பிட்டுருக்காங்க. விபி துரைசாமி இருக்காப்புல. ஒரு ஒரு பழைய டீம் வந்து கைப்பற்றிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
இப்போ ஹெச்வி ஹண்டையெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அவர் தொண்ணூற்றேழு வயசு இருக்குது, தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார். அவரை வச்சு என்ன பண்ணுறது, பாவம் வயசானவர் ஒருத்தர் வீட்டில் கூட்டு போகிற இந்த கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறதுக்கெல்லாம் கூட்டு போவாங்க டம்மி பீஸாக, அந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாமே தவிர இருக்குது. ஏன்னா ஹெச் ராஜாவே அந்த லெவலில் தான் இருக்கா. யாரா அவன் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கா ரொம்ப நேரமான்னு கேட்பாங்க இல்லை, அந்த கேரக்டர் தான் ஹெச் ராஜாவே. ஒரு ஹெச் ராஜா எங்கே போய் கவுண்டமணி கேரக்டருக்கு வர்றது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா தமிழிசை வந்து ஏதாவது ஒரு இதில் தலையை காட்டாமல் தலையை காட்டின இது இது பண்ணி இந்த அந்த காலத்தில் வந்து தமிழிசை நம்ம அதை விட கம்பேர் பண்ண முடியாது. ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து எண்பதுகள் தொண்ணூறுகளுக்கு முன்னாடி பொண்ணு கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்து ரொம்ப நாளாக மாப்பிள்ளை பார்த்து செட் ஆகலைன்னா எங்கெங்கெல்லாம் திருவிழா நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் சொந்தக்காரங்க கூழ் ஊற்றுறாங்களோ அம்மன் கோயிலில் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிடுவாங்க. புது தாவணியை கட்டி கிட்டி கூப்பிட்டு போய் யாராவது பாத்திர மாட்டாங்களா, உங்கள் பொண்ணா அப்படியா இன்னும் கல்யாணம் ஆகலையா, நம்ம பையனுக்கு பேசிட்டு வாங்க மாட்டாங்களான்ற மாதிரியான ஒரு ஒரு இது பண்ணுவாங்க. எங்கன்னா எயிட்டிஸில் இப்போ எயிட்டிஸ்க்கு முன்னாடி அப்படி தான் பண்ணாங்க. இப்போ தான் ஆன்லைனு மேட்ரிமோனி இதெல்லாம் வந்துடுச்சு, படிச்சிருக்காங்க எல்லோரும். உடனே அப்போ அந்த காலத்தில் பொண்ணை வந்து எல்லா திருவிழாவுக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. ஜல்லிக்கட்டு நடந்தால் கூட ஏதோ ஓரத்தில் கொண்டு போய் நிற்க வச்சு வேடிக்கை பார்க்க விடுவாங்க. அதெல்லாம் ஒரு செட்டப் மாதிரி. ஏதாவது ப பத்து பேர் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்தால் தான் பொண்ணுங்கன்னு கேட்டு வருவாங்கன்ற மாதிரியா கிராமத்தில் செய்வாங்க. ஸோ அந்த நிலமையில தான் பல பேர் இன்றைக்கி பிஜேபியில் இருக்காங்க. இன்றைக்கி இப்போ அண்ணாமலை போனோடனே இப்போ அம்மையார் யார் டாக்டர் தமிழிசையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் வந்து அங்கங்கே மூஞ்சியை காட்டுறது.
டாக்டர் தமிழிசை,
எதுலையாவது ஒன்றில் யாராவது பார்த்து ஜி ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க தான் வந்து கட்சியை நடத்தி வழி நடத்தக்கூடிய தைரியமும் திறமையும் மிக்க ஒரு மிகப்பெரிய பெண்மணி அப்படின்னு பார்த்துட மாட்டாங்களா? இல்லை யாராவது நம்ம மத்திய தலைமையிலேருந்து வர்றாங்க, இல்லை எவனையாவது எல்லாரையும் நம்ம பார்த்துட்டோம்னா எவனா ஒருத்தன் அகில இந்திய தலைவராகி நம்மளை கூப்பிட்டு அன்னைக்கு நான் அனாமத்தாக இருக்கப்போ என்னை பார்க்க வந்தீங்களேம்மா, நீங்கள் தாம்மா அடுத்த மத்திய அமைச்சர்
மாநில மத் மாநில தலைவர்லாம் இல்லை, மத்திய அமைச்சர் தான்.
மத்திய அமைச்சர் அப்புறம் எம்பிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் விடுங்க, ஆந்திராவில் உங்களை கொண்டு வர்றோம் இல்லை ராஜஸ்தானில் கொண்டு வந்துடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா.
ராஜ்யசபா பார்த்துக்கலாம்.
அது தமிழிசைட்ட இன்றைக்கி இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவங்க பேச்சாளராக இருக்கிற காலத்திலேயே இருக்குது. எங்கேயோ வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் கண்டதை பேசுகிறது, மேடையில் பேசுகிறத கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒருத்தர் ஹெச் ராஜா இலவு காத்த கிளி மாதிரி தான் இருந்தாப்புல இவ்வளோ நாள். டி ராஜேந்தர் படத்தில் வர கதை மாதிரி அந்த கிளி வந்து அந்த அந்த இது வெடித்து ப பூவாக மலரும், ப பழமாக வரும் அப்படின்னு நினச்சி உட்காந்துருந்தா அது வந்து ஒரு இலவம் பஞ்சு செடி, வெடித்தா பஞ்சாக தான் வரும், அது செத்து போயிடும் அந்த கிளி, எதிர்பார்த்து எதிர்பார்த்து.
ம் வரும் நம்ம பஞ்ச பஞ்ச
ஆனால் ராஜா வாழ்க்கையில் அப்படி நடக்கலை. இலவம் பஞ்சில் கா காத்திருந்தா கூட எவனோ கொய்யா பழத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போன மாதிரி. ஏன்னா அது இலவம் பஞ்சு அங்கேயே உட்காந்துருக்கேன், அது பழம் ஆகாது, இந்த கொய்யா பழம் சாப்பிடுன்னு கொடுத்த மாதிரி ராஜாவுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்டிங்னா, அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பாஜகவோட மாநிலத்தில் உள்ள கட்சியை நிர்வகிக்கக்கூடிய ஆறு பேர் கொண்ட குழுவுக்கு ஒருங்கிணைப்பாளர். அப்படின்னா இப்போ இது என்ன பதவி? யாரை கட்டுப்படுத்துகிற பதவி? தமிழ்நாடு பாஜக கட்டுப்படுத்துறதா இல்லை அகில இந்திய தான்?
கேச விநாயகத்தை கட்டுப்படுத்துமா?
யாரையுமே கட்டுப்படுத்தாது. இப்போ தமிழிசை பக்கத்தில் நிற்கிறாங்களே, அவங்களே மனசாட்சி பொறுத்தளவுக்கு சொல்லுங்கள், ராஜா அண்ணன் வந்துட்டார் அப்படின்ட்டு அவர் தலைமையில் நம்ம இயங்குவோம், அவர் வந்துட்டாருன்னா போதும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அந்த அம்மா எப்போ இவரை துரத்தி விட்டு நம்ம பிடுங்கலான்னு தான் இன்னும் கூட நின்றுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் அந்த வைப்ரேஷனில் தான் நின்றுட்டு இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அண்ணன் எப்போ காலியாவான், திண்ணை எப்போ காலியாவான்ற மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்போ இருக்காங்க. இப்போ எச் ராஜாவுடைய மூஞ்சிக்கெல்லாம் எவனும் வந்து சேர மாட்டான். இந்த ஒரு கோடி உறுப்பினர்ன்றாங்க இல்லை, இதெல்லாம் கலைச்சிட்டு திருப்பி சேர்க்கிறது, புரியுதா? மொத்தமே எத்த எத்தனை கோடி தான் சேர்ப்பாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறதே ஆறு ஏழு கோடி, அதில் வடக்கன் ஒரு கோடி இருக்கான் வேலைக்கு வந்தவன், அவனுக்குலாம் ஓட்டே கிடையாது. அது போக ஆறு கோடியில் குழந்தைங்க ப கீழே எல்லாம் கழிச்சு போனால் மூணு கோடி மெத்தா.
பதினெட்டு வயசு கீழே இருக்கிற குழந்தைகள்.
அதில் திமுகவில் ஏற்கனவே ஒன்றரை கோடி பேர் இருக்காங்க இருக்காங்க.
அதிமுக ரெண்டு கோடின்னு கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆனால் ஒரு ரெண்டு கோடி இருக்குது, அது ஒரு மூன்றரை ஆச்சா. அப்போ வந்து இவங்க கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லாம் சேர்த்து ஒரு கணக்கு போடுது. இதில் பிஜேபிக்கு எப்படி ஒரு கோடி பேர் வருவான்னு தெரில. ஓட்டு போட்டோம் போட்டிருப்பான். இதில் மிஸ்டு கால் கொடுக்கணுமா? மிஸ்டு கால் கொடுத்தா எவன் தெரியும்? எவனோ ஒருத்தன் ஃபோன் எடுத்து அமுக்கி விட்டான்னா அவன் மெம்பரா? அவன் கட்சி கொள்கை தெரிய வேணாமா? கட்சினா என்னன்னு தெரிய வேணாமா? அரசியல்னா என்னன்னு தெரிய வேணாமா? இப்படி ஒரு கேடு கெட்ட கட்சி, அந்த கட்சிக்கு மாநில தலைவன் கூட இல்லை. அதை வந்து ஒரு பரபரப்பு ஏற்படுத்திருக்க ஒரு ஆறு பேர் கொண்ட டம்மி குழு உருவாக்கி அதில் எச் ராஜா போட்டு வச்சுருக்காங்க. அவர் இந்த ஆறு பேரை டெய்லி ஃபோன் பண்ணி, இந்த ஆறு பேரில் நாலு பேர் வராதுன்னு இருப்பாங்க, கட்சி ஆஃபீஸ் பக்கமே வந்துடாத, உன்னை சும்மா போட்டு வச்சுருக்கோம் அப்படியே அங்கேயே இருன்ற மாதிரி இருக்காங்க.
அவங்க ஆறு பேரும் வெவ்வேறு ஊர்ல இருந்து கிளம்பி வந்து சந்திக்கிறதுக்குள்ளேயே மூணு மாசம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும். வந்து அவங்க இவரை பார்த்தது இல்லைன்னுவாங்க, அவர் யாருன்னு தெரிலன்னுவாங்க. இதுக்கு இடையில தமிழிசை வேறு மாநில தலைவரை கைப்பற்றணும் அப்படின்னு பார்த்தா மாநில தலைவர் வந்து அண்ணாமலை தான், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ அண்ணாமலை வந்து கரூரில் இருக்காப்லையா லண்டனில் இருக்காப்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது.
இல்லை, அவர் போயிட்டாரு, அஞ்சு நாளா எந்த தகவலும் இல்லாம இருக்கு. ஒரு புகைப்படத்தை பகிரல, கிளாஸுக்கு போனதை பகிரல.
அதை தான் சொல்கிறேன். லண்டனுக்கு போகிறேன்னு சொல்லி ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் பின்னாடி ஒரு பாதை இருக்குது, அஞ்சாவது கேட்டுன்னு ஒன்று இருக்குது. அஞ்சாவது கேட்டுக்குள்ளே வந்து கிளாஸை ஏற்றி விட்டு போனாலும் போயிருக்கலாம் கரூருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது எந்த அளவில் உண்மைன்னு நம்ம நம் உண்மை இல்லாமல் சொல்ல முடியாது. ஸோ அப்படி ஒரு தகவல் இருக்குது.
இல்லை, இப்போ அமர் பிரசாத் ரெட்டி பார்த்தா திடீர்னு முகாம் மாறிட்டாரா அப்படிங்கிற மாதிரி யூடியூப் ரூட்டஸ்ங்கிற மாதிரி அவரும் ஹெச் ராஜாக்கு பின்னாடி நின்றுட்டு அவர் தோளில் இருக்க துண்டை சரிப்படுத்துறாரு. ரெண்டு துண்டா இருக்குன்னு ஒரு துண்டை எடுத்து ஓரம் வைக்கிறாரு. ஹெச் ராஜா அப்படி யாரு நம்ம துண்டெல்லாம்
எனக்கா எனக்கு ஒரு ஆளா எனக்கு பத்து பேர் துண்டு போட்டானா கூட நானும் தான் பொறுக்கிட்டு போக வேண்டிய நிலமையில இருந்தேன். இன்றைக்கி பதவி அதிகாரம் வந்த உடனே ரெட்டிலாம் வந்து எனக்கு துண்டு எடுத்து பொறுக்கி போகிற அளவுக்கு வந்திருக்காப்புல. அப்படிங்கும்போது ரெட்டியோட நிலமை அப்படி நீங்கள் பார்க்க முடியாது. எப்படின்னா இது ஒரு ஒரு ஆக்டிங் தான். ஏன்னா உண்மையிலே அண்ணாமலை போயிட்ட மாதிரியும் இந்த ஒரு படத்தில் க இது க செந்தில் செத்து போயிடுவான், இன்சூரன்ஸ் கொண்டு போய் புதைப்பாங்க பாருங்க, புதைக்கும் போது இன்சூரன்ஸ் ஆளுங்க வந்துடுவாங்க, வந்து இப்போ அடித்து சுடுதண்ணியை ஊற்றி எழுப்பி விட்ருவாங்க.
வந்துருவாங்க.
அந்த மாதிரி தான்.
இதை வச்சு ரெண்டா மூணா ஆறு.
ஆமாம், ரெண்டாம் முறை அறுத்தோம்னா தெரிஞ்சிடும்னீங்கன்னா எல்லாம் ஓடி போயிடுவாங்க. இப்போ என்னென்னா அண்ணாமலை போயிட்ட மாதிரியும், அண்ணாமலை திரும்பி வரப்போகிறாத மாதிரியும், ராஜா அண்ணனுக்கு பவர்ஃபுல்லாக வந்துட்ட மாதிரியும், அவர் துண்டை எடுத்து போட்டோம் அப்படின்னா அவர் நம்பி தம்பி ஆ நம்ம பக்கம் வந்துட்டியா சரி ரைட்டு அப்படின்ற மாதிரி அப்படியே கூடயே இருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கேமரா வச்சு விட்ருவாங்க. கேமராவோ ரெக்கார்டிங்கை வச்சு விட்டு என்னென்னா நல்ல வேலைன்னு நீங்களாம் வந்தீங்க, நாங்கள் வந்து அண்ணாமலை அடிமையாக நான் நான் பாஜகக்காரன், அவர் தலைவராக இருந்ததுனால கூட இருந்தேன். இப்போ நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் அவங்க கூட வர போகிறேன். நமக்கு தலைமையும் இப்போது மத்திய குழுன்னு தானே முக்கியம். தனிப்பட்ட நபர்களுக்கு எப்படிண்ணே பாஜகவில் தான் இருக்குது. நான் இப்போ உங்கள் நீங்களாம் சீனியரு, நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக இருக்கீங்க, பாஜக ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து இருக்கீங்க. நான் உங்களெல்லாம் விட்டு அண்ணாமலை பின்னாடி போவேனா? கால சூழ்நிலை சேர்ந்தா போயிட்டாரு, இப்போ நான் வந்துட்டேன்ற மாதிரி தான் பேசுவாங்க. பேசி அங்கங்கே கேமரா வச்சு விட்ருவாங்க. வச்சு விட்டு இந்த மூணு மாதம் முடிஞ்சு வரும்போது காலி பண்ணி விட்ருவாங்க.
இல்லை, ஏற்கனவே வச்ச ரூம்குள்ளே தான் இப்போ இவங்க பொறுப்பு எடுக்கிறது போகிறோம்.
இப்போ இப்போ இருக்குது அந்த இப்போ ஆஃபீஸில் எங்கே கேமரா இருக்குது, எதுக்கு அடியில் வச்சுருக்காங்கன்னு எவனுக்குமே தெரியாது. நீங்கள் தப்பித்தவறி ஏதாவது ஒன்று பேசிட்டீங்கன்னா கூட தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது.
இப்போ இந்த ஆறு பேர் குழு இருக்காங்கல்ல, எப்பயுமே அவங்க பாஜகவில் சொல்லுவாங்க அமைப்பு செயலாளருக்கு தான் கூடுதல் அதிகாரம் முடிவெடுக்கிறது அப்படிம்பாங்க. இப்போ இவங்க கேசவ விநாயகத்துக்கு கீழேயா மேலேயா இல்லை ஈக்குவல் பவரா என்ன இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க?
கேசவ விநாயகம் தனி ட்ராக், பொம்பளைங்களை கூப்பிட்டு தனியாக போயிட்டாப்புல. அதை தப்பாக நினைக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு கூட்டம் போடுறாரு.
மகளிர் அணி
மகளிர் எடுத்தோடனே முதல் கூட்டமே மகளிர் அணி கூட்டம் தான்
இந்த உறுப்பினர் சேர்க்கை கூட்டம் இவர் போடுறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி, ஜி போடுறதுக்கு முன்னாடி அவர் போட்டாப்ல அண்ணாமலை கிளம்புன அடுத்த நாள்.
போட்டார். அடுத்த நாளே போட்டு பெண்களை சேர்க்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். ஜிஏ ஆட்டையை கலைச்சிட்டு முதல்ல இருந்து சேர்ந்துருக்காரு. அப்புறம் இவங்க எங்கே புது மெம்பரை சேர்த்து என்ன சேர்க்கிறவனே அழிச்சு விட்டு ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு ஒரு கோடி பேர் புதுசாக வந்திருக்காங்க வந்திருக்காங்கன்னு இவங்களா சொல்கிறாங்க. மோடி மோடியே புது உறுப்பினர் தான் முந்தா நாள்லேருந்து அப்படி ஒரு நிலையில் இருக்குது.
ம் இல்லை, இப்போ இந்த லெவலுக்கு போகுது அப்படின்னா இப்போ ஹெச் ராஜா ப்ரெஸ் மீட் முழுக்க போய் ஆளுநரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அவரே பதவிக்காலம் முடிஞ்சு எதுக்கு எக்ஸ்டென்ஷனில் இருக்காரா இல்லையானே தெரியாத ஒரு ஆளுநரை இவர் போய் புதிய தலைவராக எடுத்து பொறுப்பேற்கிறாரா? மாநில தலைவரும் கிடையாது.
இவர் தலைவரும் கிடையாது. மோடிஜிக்கு அந்த மத்தியில் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சிக்கு எவனும் தலைவன் கிடையாது. அது எந்த கட்சி எப்படி இயங்குதுன்னே தெரியல. யாரா தலைவர்னா தலைவரே இல்லை. காலாவதி காலாவதியான தலைவர். இங்கேயும் காலாவதி ஆகிட்டான். ஒரு ஒரு தலைவர் போயிட்டாப்புல. மீதி டம்மி பீஸுகள் ஆற போட்டு வச்சுருக்காங்க. ஏற்கனவே காலாவதியான கவர்னரு, எல்லாமே காலாவதி ஆகிட்டாங்க. ஏன்னா வாய் இப்போ எல்லாம் காலாவதியான டிக்கெட்டாக தான் சுற்றிட்டு இருக்கு பிஜேபியில். கவர்னர் காலாவதி யார்? தமிழிசை, காலாவதியான தமிழிசை. இப்போ கரண்ட்டில் இருக்கிற எம்எல்ஏக்களோ யாருமே வரவே இல்லை, கூட்டத்துக்கே வரல.
அந்த கூட்டத்துக்கு வானதியும் நயினாரும் நாலு எம்எல்ஏ,
அப்படிங்கும்போது இப்போ உள்ள எம்எல்ஏக்கள் நாலு பேருமே வரல, கரண்ட்டில் இருக்க எவனும் வரலங்க,
ஒரே ஒரு கவுன்சிலர் உமா ஆனந்த் இங்க இருக்காங்களே சென்னையில், அந்த அம்மாவும் போல.
வரல. அதுதான், அதாவது காலாவதி ஆனவங்கெல்லாம் சேர்ந்து தான் இப்போ பிஜேபியில் காலாவதியான மெம்பர்லாம் கழிச்சு கட்டிட்டு காலாவதி காலாவதி ஆனவங்களை திருப்பி சேர்த்துருக்காங்க மிஸ்டு காலில். இதுதான் ஒரு காலாவதி கூட்டம்ன்றது. ஒரு பாடாவதிகள் நடத்திய காலாவதிகள் நடத்திய பாடாவதி கூட்டம் தான் இப்போ பிஜேபி கூட்டம். அதுக்கு தலைவன் தான் ராஜா, ஹெச் ராஜா அப்படின்ற மாதிரி இருக்குது. அது அப்படியே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ இந்த இவர் இருக்கார், நம்ம ஹெல்த் மினிஸ்டர் யார், மாசு, அவரெல்லாம் இருக்காரா, வேலை பார்க்குறாரா என்னன்னே தெரில.
மாசு
காலாவதி ஆனால் நூடுல்ஸ்லாம் போய் பிடிக்கிறாங்க திருச்சியில். பிடிச்சி ஒரு பிள்ளை செத்து போச்சு, என்ன நூடுல்ஸை பிடிச்சிருக்காங்க, சைனா நூடுல்ஸை பிடிக்கிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸை பிடிக்கிறாங்க, கெட்டு போன கறியெல்லாம் பிடிக்கிறாங்க.
சைனா நூடுல்ஸு
அந்த மாதிரி காலாவதியான கவர்னரை பிடிச்சி ஏதாவது கேஸ் போட்டு காலாவதியான பொருள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தமிழக அரசு மா சுப்பிரமணியன் ஒரு கேஸை கூட போட்டு காலாவதியாகி பதவி முடிஞ்சு போச்சு, பதவி காலம் முடிஞ்சு போய் காலாவதியை எதுக்கே வச்சு அந்த ஆளுக்கு சோத்தை வேற போட்டுட்டு இருக்கீங்க?
ஏதோ ஒரு கேஸை கூட போட்டு
எதுக்கு காலாவதியான கவர்னருக்கு எதுக்கு சோறு போடுறீங்க? எதுக்கு வந்து இது கொடுக்குறீங்க, மானியம் கொடுத்துக்கிட்டு கொடுத்துட்டு இப்போ எது எது கொடுக்குறீங்கன்னு தெரியல.
படியெல்லாம் கொடுத்து படிக்காசு போனது வந்துட்டு பெட்ரோல் செலவு,
இது வந்து மா சுப்பிரமணியத்தானே நம்ம கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் தான் நம்ம இருக்கோம். காலாவதி கேஸு போடுங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அனுப்பிவிட்டு முதல்ல தூக்கி விடுங்க. பிடிச்ச இது பண்ண அரெஸ்ட் பண்ண முடியாது. காலாவதியானது வண்டி ஏற்றி அனுப்பி விடலாம், அது மாதிரி அனுப்பி விடலாம். ஏற்கனவே காலாவதியான எச் ராஜா வேற போய் சந்திச்சிருக்காரு, காலாவதி காலாவதி சந்திச்சு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் அவங்கள சொல்லி எந்த பிரயோஜனம் இல்லை. அகில இந்தியத்திலே காலாவதி தலைவன் தானே இருக்கான், அப்படி அவங்க யார்கிட்ட போய் முறையிடுவாங்க அப்படின்ற நிலைமையில போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் தெரியும். அவங்கனாலும் கவர்னரை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ல, ஒரு ஆர்டரை போட்டு கொடுத்தியோ இருக்காரு, இப்போ இதை கண்டினியூ முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு இருக்க போகிறார் அவர், ஆனால் முடிஞ்சு போச்சு.
ஒரு ஜீவோ விட்டா முடிஞ்சு போச்சு. நீங்கள் புதுசு புதுசாக ஆட்களை போட்ட மாதிரி.
அந்த அளவுக்கு குழம்பி போயிருக்காங்கன்னு அர்த்தம். பிஜேபி வந்து அந்த அளவுக்கு குழம்பி குட்டிச்சவராகி போய் ஒன்றும் இல்லாமல் நாசக்காடாக இருக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
RN ரவி அவர் யாரு, நம்ம கவர்னரான்னு கேட்குற நிலைமைக்கு இருக்காங்கல்ல.
ஆமாம், இப்போ ஆமாம், எந்த தமிழ்நாட்டில் கவர்னர் இருக்காரையா? நான் இருக்கேன், இப்போ காலாவதி ஆகிட்டார். எல்லாமே காலாவதி ஆகிட்டாங்க. நீ வேறு நட்டா காலாவதி, எல்லாமே ஜி காலாவதி. இப்போ இன்னும் ஜி இன்னும் இப்போ பத்து நாள் அதை தான் காலா காலாவதி ஆகிடுவார் அவர்.
பதினேழாம் தேதி பிறந்த நாள், இன்னைக்கு தேதி மூணு,
அவரும் கண்டினியூ ஆக போகிறாரு. பூரா காலாவதியான பாடாவதிகளாக வச்சு இந்த ஆட்சி நடந்துட்டு.
இன்னும் ரெண்டு வாரம் தான். இல்லை, இப்போ கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும், அதாவது இந்த ஆறு பேர் குழுவில் அவரும் சேர்ந்து ஏழு பேர் குழு ஆயிடுச்சான்னு ஒரு சந்தேகம் வருது. திமுகவை கண்டமேனிக்கு விமர்சிக்கிறாப்புல. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லாத கல்வியினுடைய பாடத்திட்டம் இருக்குது, சிபிஎஸ்சி எங்கேயோ இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லைன்னு இப்போ அவர் வாய விட்டுருக்காப்புல. நம்ம எப்படி பார்க்க
அதை போய் குஜராத்தில் பேசுன்னு தான் சொல்லுது. இதில் போய் இதில் பீகாரில் தான் பேசு.
பி
பீகாரில் முதல்ல இப்போ ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கூப்பிட்டுவாங்க, ஏன்னா இங்கே வந்துக்கிட்டு எஜுகேஷன் சரியில்லை, மயிறு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு வந்து இவங்க இதை க இவங்களே அனாமத்து அட்ரஸ் இல்லாதவங்க இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க பாருங்க. அதான் காலாவதி ஆயிடுச்சு, அதை மாற்றணும். அதை அவரை சாக வரைக்கும் திருத்த முடியாது ரவியெல்லாம், புரியுதா? சாக வரைக்கும் இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, எங்கேயா போய் இது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு.
இல்லை, அவர் வந்ததுக்கு நோக்கமே இதானே அப்படிங்கிறதும் இல்லை.
ஆமாம், அதுக்கு தானே போட்டிருக்காங்க, சோறு போடுறதே அதுக்கு தானே. அப்புறம் அந்த வேலையை கூட பார்க்கல என்ன இதுதான் எல்லாத்தையும் தாறுமாறாக பேசுகிறது. காக்கா இது இது பாம்பு பறக்கும், காக்கா நடக்கும், புரியுதா? அந்த மாதிரி மயில் உருமும் இப்படின்ற மாதிரியான இதை சொல்லிக் கொடுக்குறது தான் அவங்களோட வேலை.
இப்படிதான் எங்கள் தாத்தா இருந்தான்னு சொன்னாதான் சோறு போடுவான்னு.
சோறு போடுன்ற மாதிரி தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அந்த அவரும் இருக்கார், என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ கவர்னர் ஒரு பக்கம், ஹெச் ராஜா இன்னொரு பக்கம்னு இரண்டு முனை தாக்குதலை திமுக மேலே தொடுக்கலாம், தொடுத்தோம்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் இடம் பிடிச்சிடலான்னு ஒரு பிளான் பிஜேபிக்கு இருக்கா?
நீங்கள் ரெண்டு முனை தாக்குதல் நடத்தினாலும் சரி, அஞ்சு முனை தாக்குதல் நடந்தாலும் சரி, இவங்களா தான் சாட்டை எடுத்து அடித்த மாதிரி கதையாக தான் வருமே தவிர, சவுக்கு எடுத்து எடுத்து பிச்சை எடுப்பாங்க பாருங்க, அந்த கதை தான் தமிழ்நாட்டில் பிஜேபியை தவிர, இவங்களா பாவப்பட்டு காசு போடுவான்னு சொல்லி இவங்களா சவுக்கு எடுத்து அடிச்சுக்க வேண்டியதான். அந்த நிலையில தான் தமிழ்நாடு பாஜக இன்றைக்கி இல்லை என்றைக்குமே இருக்கும். அது வந்து கம்பியில் நடக்கிற கட்சி, பிச்சை வேணால் எடுக்கலாமே தவிர முதலாளியாக முடியாதுன்ற மாதிரி தான் அவங்க.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வணக்கம்.